பைடன் வராம ட்ரம்ப் செகண்ட் டேர்ம் இமீடியட்டா வந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? ஈரான் யுத்தம், சீனா யுத்தம் அப்படிங்கிறது 2ம் அட் அ டைம்லயோ இல்ல தனித்தனியாவோ இல்ல ஒண்ணு ஆரம்பிச்சு இன்னொன்னு அடுத்து ஜாயின் பண்ணியிருக்கும். இந்த மாதிரி யுத்தங்கள் தான் நடந்திருக்கும். உக்ரைன் ரஷ்யாவோ இல்ல காசா இஸ்ரேலோ நடந்திருக்க வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மனுஷன் இப்ப வந்து நிற்கும்போது என்ன நடக்கும்? இப்பவும் அதே 2 குறிக்கோளை தான் ட்ரம்ப் பதவி ஏற்றார். என்ன ஒண்ணு, பதவி ஏற்கும்போது யுத்தம் அப்படிங்கிறது அதே 2 இருந்துச்சு. எது? காசா யுத்தம், இன்னொரு பக்கம் உக்ரைன் யுத்தம். காசா யுத்தத்தை பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே முடிச்சுட்டு தலைவன் கெத்தா வந்து உட்கார்ந்து தன்னோட மைலேஜை காட்டினாரு. ஆனா உக்ரைன் யுத்தத்தை அப்படி முடிக்க முடியல, நாட்கள் இழுத்துக்கிட்டே போகுது. அதனாலதான் மனுஷன் ஈரான் சைடு ஒரு பேச்சுவார்த்தைக்கே போனாரு. இல்லை அப்படின்னா பேச்சுவார்த்தையே கிடையாது, ஃபர்ஸ்டே அடிதான் பாத்துக்க அப்படின்னாங்க. அந்த நாட்கள்ல பெரும்பாலான அரசியல் விமர்சகர்கள் மத்தியில இருந்த பேச்சே அதான், உண்மையும் கூட அதான். அப்படி இருக்கும்போது இப்ப பேச்சுவார்த்தை விசித்திரமான பேச்சுவார்த்தை, ஊர் உலகத்துல இல்லாத பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் பேச்சுவார்த்தையில எவ்வளவோ வடிவம் பார்த்திருக்கோம். இதுல பேச்சுவார்த்தையிலே வித்தியாசமான வடிவம் எது? உக்ரைன் ரஷ்யா அமெரிக்கா பேச்சுவார்த்தை. உக்ரைனை பத்தி பேசுவாங்க, அந்த டேபிள்ல உக்ரைனே இருக்காது. ஒரு தாட்டி ரெண்டு தாட்டின்னா பரவாயில்ல, எப்பயுமே உக்ரைன் இருக்காது. சரி, உக்ரைன்கிட்ட பேசிட்டு வந்து பேசுவாங்களான்னு கேட்டா, ஏன் இவனுங்க பேசிட்டு போய் தான் உக்ரைன்கிட்ட அதை பேசணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது ஒரு விசித்திரம். இப்ப அமெரிக்கா ஈரானோட அணு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை அதுக்கும் மேல உச்சகட்டம். இருக்கிறதே ரெண்டே பிளேயர் தான், இல்ல ஒருத்தனுக்கு ஒருத்தன் குற்றச்சாட்டு. அடுத்த விஷயம் அப்படிங்கிறது அதுக்கும் மேல ஹைலைட்டு என்ன அப்படின்னா, ரஷ்யாவுக்கு யுரேனியத்தை கடத்தி விட்டுருது. அது இந்த பேச்சு வரவும் ரஷ்யாவை நோக்கி ஈரான் தெரிச்சு ஓடுச்சு. அவர்களும் அமெரிக்கா ஈரானோட பிரச்சனையை பேசதான் வரார்கள், குறிப்பா இந்த அணு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பேசதான் வரார்கள் அப்படின்னு சொல்லி அறிவிச்சதோட ரேடியோ சைலன்ஸ், அதை பத்தின தகவல்களை கசியவே விட மாட்டேறார்கள். யாருமே ஸ்பெல் பண்ண முடியுதில்லை. ரஷ்யா என்ன மாதிரி அஷூரன்ஸ் ஈரானுக்கு கொடுத்துச்சு இந்த விவகாரத்துல, இல்லை கைவிட்டுருச்சா, இல்லை இப்படிலாம் மோதி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிருச்சா, எதுவுமே இல்லை. அப்படியே கிரவுண்ட் ஜீரோல வச்சிருக்காங்க, பேச்சு மூச்சே கிடையாது. ஏதோ ஒன்றை டிசைன் பண்ணி கைக்குள்ள ரெடியா வச்சிருப்பார்கள். ரஷ்யாவை பொறுத்த வரையும் ஈரானை விட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்டா இன்னைக்கு நிலைமைக்கு கிடையாது. உக்ரைன் யுத்தத்துல வலுவா சப்போர்ட் பண்ண ஒரு நாடு அப்படின்னா ஈரான். எது? இந்தியா போன்ற நாடுகள் வலுவா பொருளாதார ரீதியா சப்போர்ட் பண்ணி ரஷ்யா பொருளாதாரத்தையே தூக்கி நிறு. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதான் யதார்த்தமான உண்மை. அதே போல ஈரானோட ஆளில்லா விமானங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் ரஷ்யாவோட மைலேஜ் அப்படிங்கிறது தாறுமாறாச்சு. உதாரணத்துக்கு ரஷ்யா காலங்காலமா கடைபிடிச்சுக்கிட்டு இருந்தது என்ன? நகரத்தை சுத்தி வல ஆர்ட்லரி தாக்குதலை குடு, பீரங்கி தாக்குதலை குடு, தொலைச்சி ஏறி நகரத்தை அப்படிங்கிறதா. இந்த பீரங்கி படைகள் அப்படிங்கிறது பர்ஃபார்ம் பண்ணவே முடியல. எங்கிட்ட ஒரு மூலையில் நின்று ஜாவலிங்க வச்சு ஜோலியை முடிச்சுட்டாங்க. இதை ரஷ்யா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுக்கடுத்து அந்த ஸ்பேஸை நிரப்ப வந்த நவீன ஆயுதம் தான் ஆளில்லா விமானம்.
அதை இமீடியட்டா இவர்களால களத்துக்கு கொண்டு வர முடியல. ஏற்கனவே யூனிட்ட கொல்ல ரெடி பண்ணி வச்சிருந்த ஈரான்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கப்புறம் ஆட்ட களம் கட்டுச்சு. அதுக்கடுத்து 2 பேரும் இந்த ஆளில்லா டெக்னாலஜி சார்ந்து பல ஃபேக்டரிகள் ஈரான் ரஷ்யால மாத்தி மாத்தி போட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்ப ஆட்டத்தை அப்படியே துண்டிச்சுக்குவார்களான்னு கேட்டா வாய்ப்பில்லை. அதனால ஈரான், ரஷ்யா, அமெரிக்கா இந்த 3 நாடுகளும் தனித்தனியா இந்த விவகாரத்துல வெவ்வேறு ஸ்டாண்டு தான் எடுப்பார்கள். மேக்சிமம் ரஷ்யா, ஈரான் ஒரே கூட்டணிக்குள்ள நிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது அடுத்த கட்ட சந்திப்புக்கு இன்னும் நாள் இருக்கு, இன்னும் முடிவு பண்ணல, முடிவு பண்ணாலும் நான் பேச வரமாட்டேன் போடா அப்படின்னு சொல்லாத குறையா ஈரான் நிற்கும்போது அமெரிக்கா ஒரு மெசேஜ் அனுப்புது. யார் மூலியமாங்கிறது தான் ஹைலைட். சவுதி மூலியமா மெசேஜ் பாஸ் ஆகுது. சவுதியோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இப்ப ஈரான்ல இருக்காரு. முழுக்க முழுக்க அமெரிக்காவோட ஒரு ரகசியமான மெசேஜை தூக்கி சென்றிருக்கார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அமெரிக்க ஏஜென்சிகளே தலைகீழ இருந்து தண்ணி குடிக்கிறாங்க. சவுதி கிட்ட என்னடா கொடுத்து விட்டீங்க, என்னடா சொல்லி விட்டீங்க அப்படின்னு. காரணம், இந்த பேச்சுவார்த்தை தீவிரமானதுக்கப்புறம் ஈரான் ரஷ்யா கிட்ட ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துச்சு. ரஷ்யால இருந்து எந்த செய்தியும் கசியலை, ஈரான்ல இருந்தும் கசியலை. என்ன மாதிரியான ஒரு அஷூரன்ஸ் ரஷ்யா கொடுத்துச்சுன்னு. அடுத்த கட்டமா இப்ப அமெரிக்கா சவுதி மூலியமா ஒரு செய்தி அனுப்பிச்சிருக்கு. மேக்சிமம் என்ன அனுப்பிச்சிருக்க கூடும்? ட்ரம்ப் நிர்வாகத்தை பொறுத்தவரை தாக்குதல் தான், ஒத்து வராட்டி தாக்கிடுவோம் அப்படிங்கிற வார்த்தையை தாண்டி வேற எதுவும் இருக்காது. இதை சவுதி கையிலேயே கொடுத்து எதுக்கு அனுப்புறாங்க அப்படிங்கிறதான் ஆச்சரியம். ஏன்னா சவுதி போய் இதை அப்படியே சொல்லிட்டு சவுதி நிம்மதியா வாழ முடியாது. ஏமன்ல இருந்து கச்சா எண்ணெயை நோக்கி 2-3 ராக்கெட்டை வெற்றிகரமாக விட்டாலே ஜோலி முடிஞ்சு போச்சு, வர்த்தகம் பாதிச்சிரும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்காது. உன் பொருளாதாரம் மட்டுமா, அதாவது சவுதி பொருளாதாரம் மட்டுமா, ஒட்டுமொத்த உலகமும் திண்டாடுங்க போங்கடா அப்படின்ட்டு பட்டத்து இளவரசர் கிளம்பி போயிடுவார். அப்படி இருக்கும்போது அவரை விட்டு ஏன் இந்த விஷயத்த செய்ய வைக்கிறார்கள்னு தெரில. ஆனால் ஈரான் அமெரிக்கா சம்பந்தமா மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கும். அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு ஈரான் விட்டு கொடுக்கவே விட்டுக்கல, அணு ஆயுதத்தை விட்டு கொடுக்குற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்ட்டாங்க. ட்ரம்ப்பை பொறுத்தவரை உன்கிட்ட அணு ஆயுதம் வரதை பற்றி என்னால் கனவு கூட காண முடியாது பார்த்துக்கன்ட்டாரு. அப்போ மிக விரைவில் B-2B bomber ஈரானுக்குள்ள பறக்க போகுது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.